அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியர் அவர்களின் கணிப்பின்படி குரோதி தமிழ் புத்தாண்டுக்குரிய கும்பராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகிறது, புத்தாண்டு அவர்களினுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை எப்படியெல்லாம் மாற்றப் போகிறது அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு கும்ப ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 வருடங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 60 வருடங்களும் மாறி மாறி சுழற்சியில் வருவது வழக்கங்க. இதில் 38வது வருடமான குரோதி வருடம் தான் தற்போது பிறந்திருக்கக்கூடிய இந்த வருடம். இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கேது, ராகு, சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இடங்களை பொறுத்து உங்களுடைய பலன்கள் மாறுபடலாம். அதிலும் இந்த வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி வேற நடக்க போகிறது. இந்த தமிழ் புத்தாண்டை அடுத்த கும்பராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்த போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது மிக மிக மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சில விஷயங்கள் நீங்கள் நினைத்ததை விடவும் படு மோசமாக மாற வாய்ப்பு இருக்குது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அதி உத்தமமான ஒரு விஷயங்க. அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய பதவிகள் காலியாகக்கூடிய வாய்ப்பு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல அதிக அளவில் இருக்கு. அதனால கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக செயல்பட பாருங்க. அதே மாதிரி ஏமாற்றமடைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதையுமே யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எக்காரணத்தை கொண்டும் எந்த செயலுக்காகவும் யாருக்காகவும் ரிஸ்க் எடுக்க வேண்டாங்க. அது உங்களுக்கு விபரீதத்தை கொண்டு வந்து விட்டுடும். இந்த தமிழ் புத்தாண்டு காரணமாக பார்த்தீங்கன்னா அப்பாவுடன் குடும்ப உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். அண்ணன் தம்பி உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால கவனமாக யோசித்து பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இத்தனை காலம் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்திருக்கும். உடல் ஆரோக்கியம் சிக்கலாக இந்த வருடத்துல இருந்து மாற ஆரம்பிக்கும். வேலையில புதிய உற்சாகம் பிறக்கும் என்றாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கி கொண்டேதான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த குரோதி வருடம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு சாதகமற்ற நிலையில பிறந்திருக்கு அப்படிங்கிறதுனால இந்த வருடம் முழுவதும் நீங்கள் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க.
அனைத்து விஷயத்திலையுமே கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் கும்பராசிக்கு கடந்த 10 வருடமாக கடுமையான கஷ்டம் நிலவி வந்திருக்கும். வருமானம் உயராமல் ஒரே வருமானத்தில் பல வருடம் வேலை பார்த்த நிலை இருந்திருக்கும். அதீத கடன்களும் உங்களுக்கு இருந்திருக்கும். குடும்பத்தில் கஷ்டம் இருந்திருக்கும். திருமண உறவில், காதல் உறவில் சிக்கல்கள் இருந்திருக்கும். ஆரோக்கியத்தில் பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்னாலும் கூட பயம் அதிகமாகவே இருந்திருக்கும். உங்களுக்கு வேலையில் கடுமையான கஷ்டங்கள் நிலவி வந்தது. உறுதியாக ஒரு வேலை பார்க்க முடியாத நிலையும் இருந்திருக்கும். எந்த விஷயத்திலையுமே முடிவெடுக்க முடியாத மோசமான சூழல் நிலவியது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியோடு மாறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இனி எல்லாமே நல்லதாக நடக்குங்க. உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ப்ரமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் தொடங்க தொழில் பார்த்தீங்கன்னா வெற்றியடைய வாய்ப்பு இருக்கு. இத்தனை காலமாக வேலையில தான் பிரச்சனை நிலவி இருக்கும். இனி அந்த பிரச்சனை இருக்காது. புதிய தொழில் வியாபாரம் தொடங்குபவர்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். குழந்தை பாக்கியம் உண்டு. ராசிக்கு 8, 10 மற்றும் 12வது வீடுகளின் மீது விழுகிறது. இதை தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பார்வையிடுறதுனால உங்களுடைய வாழ்க்கை அடியோடு மாற ஆரம்பிச்சிடும். இதே வருடம்தான் மே 1ஆம் தேதி குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டில் கிளம்பிறக்க போகிறாரு. 4வது வீட்டில் குரு இருந்தால் நல்லது தாங்க நடக்கும், நன்றாகவும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நினைத்ததே நடக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படிதான் உங்களுக்கு நடக்க போகிறது. அதே சமயம் இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு அதீத பலன்கள் உங்களுடைய தொழில் ரீதியாக கிடைக்குமே தவிர மற்ற சூழ்நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமற்ற நிலையில தான் இருக்கும். குடும்ப உறவாகட்டும், நட்பு வட்டாரமாகட்டும், அப்படி இல்லைன்னா உங்களோட கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய குழப்பங்களாகட்டும், பிரச்சனைகளாகட்டும், இந்த மாதிரியான வெளிவட்டார விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. ஆரோக்கியத்திலையும் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்கணும். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை எழுந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ செலவுகள் உருவாக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு சில நேரத்தில் தலை தூக்கும். அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச வரைக்கும் இந்த குரோதி வருடத்தில் நீங்கள் கடன்களை வாங்குவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் யாருக்கேனும் கடன் கொடுப்பதாக இருந்தாலும் அதையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்காகவும் எதற்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடும். அவர்களுக்கு நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட போய் அது உங்களுக்கே சிக்கலாக மாறலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கும்பராசி அன்பர்களே, நீங்கள் இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம் எந்த அளவுக்கு லாபகரமாக இருக்கிறதோ, தொழில் பொறுத்த வரைக்கும், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும், பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவ்வளவு சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். ஆனால் மற்ற விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சக கலைஞர்களுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவர்களிடத்தில் பொறாமை குணம் சற்று அதிகமாகவே இருக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் மறைமுகமாகவோ எதிராகவோ உங்களுக்கு நடைபெறலாம். அதனால கலைத்துறையினரை சார்ந்தவர்கள் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அதி உத்தமமான ஒரு விஷயங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதே சமயம் யாருக்காகவும் எதற்காகவும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு எது சரி அப்படின்னு படுகிறதோ அதை மட்டும் செய்யுங்க. அடுத்தவர்கள் இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டு நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு பாதகமான விளைவுகளை கொண்டு வந்து விட்டுடும். அது மட்டும் இல்லாமல் அது குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதனால் கும்பராசி பெண்களை இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. யாருக்கேனும் உதவிகள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட பாருங்க. இந்த காலத்தில் பெண்கள் சுய தொழில் செய்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வருடத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வலுவாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், அல்லது நீங்கள் பணிபுரியக்கூடிய இடமாகட்டும், உத்தியோகமாகட்டும், அலுவலகமாகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்களையும் லாபகரமான பலன்களையும் தரும். ஆனால் மற்ற விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக சில விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தலையிடாமல் இருங்க. யாருக்காகவும் பரிந்து பேச வேண்டாம். யாருக்கும் சப்போர்ட் பண்ணி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. அது உங்களுக்கே பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் கூடுதல் கவனத்துடன் படித்தால் மட்டுமே உங்களால் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். நீங்கள் எண்ணிய பாடங்களை, அதாவது நீங்கள் ஏதாவது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, வெளி மாநிலங்களுக்கு சென்று படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது ஈடேறணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனத்துடன் படிக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலத்தில் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களினுடைய முழு ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். ஆனால் சக மாணவர்களிடத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. ஆரோக்கியம் ரீதியாக பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப மோசமான நிலை தாங்க இருக்கு. இந்த குரோதி வருடத்துல அடிக்கடி உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு உருவாகலாம். அதனால மருத்துவ செலவுகளும் மற்றொருபுறம் அதிகரித்து காணப்படும். முடிஞ்ச வரைக்கும் கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம், மன நிம்மதி போகலாம். அதனால் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் கூட உங்களுக்கு சில நேரத்தில் அதிகரிக்கலாம். அதனால் மனதை அமைதியுடன் வைத்துக்கொள்ள பாருங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்கள். இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே பண விஷயத்தில் யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க. அதை காப்பாற்ற முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அமையப்பெறப்போகிறது. பணவரவு, பொருளாதார வரவு அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவும் கூடும். உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது சில நேரங்களில் கரையவும் தொடங்கலாம். அதனால் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, அப்புறம் மாட்டிக்கொள்வீங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் கடுமையை வெளிப்படுத்த வேண்டாம், கனிவை வெளிப்படுத்துங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பயணங்களின் போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. ஏன்னா பயணங்களின் போது பொருட்களை களவு கொடுக்கவும் நேரிடலாம். அதனால் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், தினமும் விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற வினைகள் அனைத்துமே தீரும். குடும்பத்தில் சுபிக்ஷமும் நிம்மதியும் உண்டாக பெறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான்.